Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் அளவுள்ள ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமியில் வந்து வேறு எதுவுமே இல்லை, வெறும் எம்டி லேண்டு பார்க்குறோம். வடசருவு கிழசருவு பூமியாக நல்லா வாஸ்து பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்ல தார் ரோடு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏதாவது நீங்கள் கிணறு வெட்டி இபி சர்வீஸ் எடுக்கணும்னா காட்டுக்குள்ளேயே கம்பம் இருக்குது. அது ஒரு கம்பம் ரெண்டு கம்பம் தான் இருக்குது, அதிகமாக கம்பம் இல்லை காட்டுக்குள்ளே. நீங்கள் இபி கம்பம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாம். அந்த அளவுக்கு 1-2 கம்பம் தான் காட்டுக்குள்ளே இருக்குது. உங்களை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு தென்னம்பிள்ளை பாருங்க அருமையாக வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச பகுதியில் பார்க்குற செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. அதனால தான் செம்மண் நாங்கள் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிற பேர் ஃபுல் செம்மண்ணுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான பூமி. ஹில்வியூ பார்த்திங்கன்னா இந்த பூமியிலேருந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா ஹில்வியூவாக தெரியுங்க. மேகம் வந்து முகஞ்சதுன்னா மழையில் உடனே மழை வரக்கூடிய பகுதியில் தான் நம்ம பார்க்குறோம். அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஹில் வேலை ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அருவிகள் எல்லாமே அந்த உங்களுக்கு ஹில்லில் வந்திருக்குங்க. அந்தளவுக்கு சிறப்பான பூமி. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தா 40 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. வாங்க, ஃபைனலாக இருந்தாலும் நம்ம பேசி அனுசரித்து உடனடி கிரையுங்கும் போது நம்ம குறைச்சி பேசி பண்ணிக்கலாமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மட்டும் இல்லை, நீங்கள் வாங்க வரும்போது இதே மாதிரி நிறைய எம்டி லேண்ட் எங்கள்கிட்ட கைவசம் இருக்குது. சேல்ஸுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இது வந்து ஒரு சாம்பிளாக தான் காமிச்சிருக்கிறோம். நீங்கள் வாங்க, நாங்கள் இன்னும் பூமிகளை காமிக்கிறோம். இந்த மாதிரி பூமி ஏதாவது உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.